அனைவருக்கும் வணக்கம். நான் Astrologer Shitham SELVARAAJ, Trichy மாவட்டம் முசிறி தாப்பேட்டையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவுல எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்பு. ஜோதிடம் ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் தன்னுடைய வாழ்நாள்ல எதிர்பார்க்கக்கூடிய உண்மையான அன்பு கிடைக்காது, கிடைக்கிறதில்ல, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த காரணங்களை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமோ அல்லது பத்து நிமிஷமோ மற்ற விஷயங்கள் தான் பேச போறேன். விருப்பம் உள்ளவங்க வீடியோவை முழுமையா பாருங்க, விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணி பாருங்க, சரிங்களா? இப்போ அன்பு அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுமே, ஒருத்தர் எவ்வளவுதான் நல்லவரா இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் கெட்டவரா இருந்தாலும் சரி, அவங்க மனசுக்குள்ளேயும் அன்புன்ற ஒண்ணு இருக்கும். அவங்களும் அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்த அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனா தான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அன்பு, இங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, தான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அன்பு எல்லாத்துக்குமே கிடைச்சிருதா அப்படின்னு பார்த்தா இல்ல. கோச்சாரத்துல ஒரு சில கிரகங்கள் ஓரளவு சாதகமா இருக்கும் பொழுது, அப்படி இல்லைன்னா தசா புத்தி அந்தரம் ஓரளவு சாதகமா இருக்கும் போது ஒரு சில அன்புன்றது கிடைக்கும், எதிர்பார்க்காம கிடைக்கும். ஆனா அப்படி கிடைக்கக்கூடிய அன்பு நிலைச்சு இருக்குமா, இருக்குதா அப்படின்னா இல்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ இந்த அன்பு அப்படின்ற ஒரு ஒரே ஒரு வார்த்தையை நம்பிதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. காசு பணத்தை விட அன்பு காட்ட ஒரு ஜீவன் இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி வாழ்ற எத்தனையோ ஜீவன்கள் இன்னமும் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆனா எல்லாத்துக்கும் அன்பு அப்படின்றது கிடைச்சிருதா அப்படின்னு பார்த்தா கிடைக்கிறது கிடையாது. ஆனால் இந்த அன்பு காட்டக்கூடியவங்க ஏன் நம்மளை விட்டு நாம எதிர்பார்க்காத நேரத்துல பிரிஞ்சு போயிடுறாங்க? எல்லாமே கர்ம வினை தான். இப்ப இந்த பதிவு கூட எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, எதிர்பாராம ஒரு அன்பு வருதா சந்தோஷமா சந்தோஷப்படுங்க, சந்தோஷமா இருங்க. அது போகுதா அதை பத்தி கவலைப்படாதீங்க, அடுத்த அன்பு வரும். இப்போ ஒரு பாடல் பாத்தீங்கன்னா, வந்தாலே வரவில் வைப்போம், விட்டு போனால் செலவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாம் ஏன் தாங்கணும் அப்படின்னு ஒரு பாடல் வரி இருக்கு. இது வந்து சரணத்துல ரெண்டாவது சரணத்துல வரக்கூடிய ஒரு பாடல் பாடல் வரிகள்.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு பாலிசியில இருந்துக்குங்க. அப்பதான் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். வாழக்கூடியது ஒரு வாழ்க்கை, அது அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். இப்போ மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம வாழணும் அப்படின்னா நாம மெண்டல் ஆயிருவோம். மத்தவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துட்டு போகட்டும். நாம நம்ம வாழ்க்கைய நாம தான் வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி. புரியுதுங்களா? இந்த டயலாக்லாம் நீங்க வேற பக்கம் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் அதை பார்க்காதவங்க இங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல. அதுக்காக இது மத்தவங்க சொன்ன டயலாக் தான், என் சொந்த டயலாக் கிடையாது இப்ப நான் சொன்னது. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த உணர்வுகள், உணர்ச்சிகள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, பல பேர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் நெகட்டிவான விஷயத்த அன்பு காட்டுறேன்ற பேர்ல அடுத்தவங்க மனசுல வந்து கொட்டிட்டு போவாங்க அவங்களுடைய நெகட்டிவ் உணர்ச்சிகளை. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்படி வந்து நெகட்டிவ் உணர்ச்சிகளை கொட்டுறவங்களுக்கு ஜாதக ரீதியா ஐந்தாம் பாவகம் கெட்டு போயிருக்கும். அந்த நெகட்டிவ் உணர்வுகளை வாங்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஜாதக ரீதியா குரு பகவான் கெட்டு போயிருப்பார். அப்படி இருந்தா மட்டும்தான் அடுத்தவங்களுடைய நெகட்டிவான ஒரு உணர்வுகள் நமக்கு வரும், இல்லைன்னா வராது. இப்போ தன்னம்பிக்கைக்காக ஆயிரம் விஷயங்கள் சொல்றாங்க, மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்ட உடனே இங்க எல்லாம் மாறிடுதா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த தன்னம்பிக்கைக்காக பேசுறது, மோட்டிவேஷன் ஸ்பீச், இது எல்லாமே ஒரு போதை, ஒரு போதை மாதிரி தான். இந்த தண்ணி அடிக்கிற போதை கொஞ்ச நேரத்துல போயிடும், சில மணி நேரங்கள் இருக்கும். ஆனா இந்த தன்னம்பிக்கை போதை வரிகள் சில நிமிஷங்கள் தான் இருக்கும், அவ்வளவுதான். அந்த தன்னம்பிக்கைக்காக பேசுறது, இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் இதெல்லாம் கொடுத்து அதெல்லாம் நம்ம பாக்குறது கேட்கறது, இதெல்லாம் வந்து அப்போதைக்கு ஒரு போதை, அவ்வளவுதான். மற்றபடி நம்ம தலையெழுத்து என்னவோ அதுபடிதான் இங்க நடக்கும் எல்லாமே. நம்ம தலையெழுத்தை மீறி இங்க எதுவுமே நடக்காது. அந்த தலையெழுத்தை தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில எது வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, நம்ம வாழ்க்கைக்குள்ள அதை பத்தி கவலையே படக்கூடாது. இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம ஒரு ஆண் அல்லது பெண் எடுத்துக்கோங்க, தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறதுனாலதான் கணவன் மனைவி. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிறக்கிறதுனாலதான் அது அவங்க குழந்தை. கூட பிறக்கிறதுனாலதான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்ற உறவு முறை.
மத்தபடி பூமியில எல்லாரும் தனித்தனி தான். அவங்க அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்தை அவங்க அவங்க தான் அனுபவிச்சாகணும். இதுதான் உண்மை. ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலைனாலும், நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. அப்போ அவங்க அவங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷம் துக்கம் அதை அவங்க அவங்க தான் பார்த்தாகணும். இந்த கோச்சாரத்துல சில கிரக அமைப்பு வரும்போது அதிகமான அன்பு சார்ந்த விஷயங்களை ஏமாற்றத்தை கொடுக்கும் கிரகங்கள். கோச்சாரத்துல சில கிரகங்கள் சாதகமா வரும்போது எதிர்பாராம அன்பு ரொம்ப ரொம்ப சூப்பரான அன்பே கிடைக்கும். அதனால நீங்க இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் பாருங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனால் உங்கள் தலையெழுத்தும் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் வாழ்க்கையில எந்த உறவுகள் வந்தாலும் எந்த உறவுகள் போனாலும் அதை பத்தி கவலைப்படாம இருக்கலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்துல அன்பு அப்படின்றத எதிர்பார்க்கறதுனால எல்லாத்துக்குமே கிடைச்சிருந்தானே கிடைக்காது. சில பேத்துக்கு அப்போதைக்கு கிடைக்கும், சில பேத்துக்கு எப்பவுமே கிடைக்காது. அதுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. எட்டு நிமிஷம் ஆக போகுது, அதனால இந்த விஷயத்த சொல்லி போர் அடிச்சது போதும்னு நினைக்கிறேன். பேசினா அதை பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம் மணிக்கணக்கா, போதும் சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். தலைப்பு என்ன கொடுத்திருந்தோமோ அது சார்ந்த விஷயங்களை பேசுவோம். ஆணா இருந்தாலும் சரி அல்லது பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்துல முதல்ல நல்லா கவனிங்க. ஆண்களா இருந்தாலும் சரி அல்லது பெண்களா இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்படவே கூடாது. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய அன்பு கிடைக்காது. சுக்கிரன் தான் அன்புன்ற விஷயத்துக்கும் ஒருத்தர் மேல ஆண்களுக்கு பெண்கள் மேல, பெண்களுக்கு ஆண்கள் மேல ஈர்ப்பு வர்றதுக்கு காரணம் இந்த சுக்கிரன். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல பலமா பாதிக்கப்பட்டார் பாதிக்கப்படுறாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அன்பு வாழ்க்கையில கிடைக்காது. கிடைக்காமலே போயிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. கிடைக்கும், கிடைக்கிறது பாதியிலேயே பிச்சுக்கிட்டு போயிரும். அது ஆணா இருந்தாலும் சரி அல்லது பெண்ணா இருந்தாலும் சரி. சரி, இப்போ சுக்கிரன் பாதிக்கப்படுறதுன்னா எப்படி? சுக்கிரன் ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவகங்கள்ல ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடாது. அது லக்னத்துக்கும் சரி அல்லது ராசிக்கும் சரி. சரி, லக்னத்துக்கு சாதகமா இருக்கு, ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வந்துட்டா அப்ப ஓரளவு அன்பு கிடைக்கும்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
லக்னம் ராசி ரெண்டுக்குமே ஜாதக பலனும் பார்க்கலாம், கோச்சார பலனும் பார்க்கலாம், சரியாவே இருக்கும். இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறது மட்டும்தான் பாதிக்கப்படுறதா அப்படின்னா அப்படி கிடையாது. மற்ற ஸ்தானங்கள்ல இருந்தாலும் பாதிக்கப்படுவார். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல இந்த பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது. பாவ கிரகங்கள் பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஐந்து கிரகங்கள் வரும். ஆனா இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல சனி, ராகு, கேதுவோட பலமா, அடுத்தது பாத்தீங்கன்னா மாந்தி, இந்த சனி, ராகு, கேது, மாந்தியோட சுக்கிரன் பலமா சம்பந்தப்படக்கூடாது. இப்போ உதாரணமா சுக்கிரன் வந்து ஆஹ் சனியோட நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உதாரண உதாரணத்துக்கு சொல்றேன். கடகராசியில பூச நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்காரு, ரிஷபத்துல கேது இருக்காருன்னு வைங்க. இப்ப அவர் மூணாம் பார்வையா பாப்பாரா? அப்போ இப்ப இந்த சுக்கிரன் என்ன ஆயிட்டாரு? சனியோட நட்சத்திரத்துல இருக்காரு, கேது பாக்குறாரு, பலமாயிடுச்சு பாவகிரக சம்பந்தம். அல்லது இந்த சனி, ராகு, கேதுவோட மாந்தியோட சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் சரி, இதுல யாராவது ஒருத்தரோட, அல்லது இவங்க நட்சத்திரத்துல இருந்து பாவகிரகம் ஏதோ ஒண்ணு பார்த்தாலும் சரி, அப்போ சுக்கிரன் அங்க பாதிக்கப்படுகிறார். அப்போ என்ன ஆகும்? அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு அன்பு அப்படின்றது கிடைக்காது. கிடைத்தாலும் கிடைக்கும், எல்லாத்துக்குமே அன்புன்றது கிடைக்கும். ஆனா நீடிச்சிருக்குமா அப்படின்றதான் இங்க கேள்வி. கிடைக்கக்கூடிய அன்பு நீடிச்சு இருக்காது அப்படின்றதான் உண்மை. அடுத்தது பாத்தீங்கன்னா, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, கன்னி ராசியில சுக்கிரன் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் அங்க நீச்சமாகிறார். அப்போ கன்னியில சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அன்பு அப்படின்றது கிடைக்காது. அதாவது இவங்களுக்கு எந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய அன்பு கிடைக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க என்னதான் அன்பு அப்படின்ற ஒருத்தர் இருந்து எதிர்பார்த்து எவ்வளவுதான் அன்பு காட்ட ஆள் தேடினாலும் அடுத்தவங்களுடைய அவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி இவங்களால நடந்துக்க முடியாது. அதன அதனால அன்பு அப்படின்றது கிடைக்காம போயிடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா, மனசுக்கு யாரு காரகன்? சந்திரன், மனக்காரகன். மன உணர்வுகளை பாதிக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் தான் நம்மளுடைய உணர்ச்சிகள், அதை தூண்டுறது, அடுத்தவங்களோட ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது, இது எல்லாமே சந்திரன். அடுத்தவங்களுக்கு நம்ம மேல ஒரு அனுதாபம் வர்றது, இதெல்லாம் சந்திரன் தான். சந்திரன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போயிட்டாருன்னு வைங்களேன், அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில சொல்ல முடியாம தவிப்பாங்க. இப்போ இந்த சந்திரன் லக்னம் லக்னத்துக்கு எட்டாம் பாவகத்துல அல்லது பன்னிரெண்டாம் பாவகத்துல இருக்காருன்னு வைங்களேன், அவங்கெல்லாம் தான் மனசுல ஏற்படக்கூடிய அன்பு, காதல் இதை வெளிப்படுத்த வெளிப்படுத்த முடியாது, வெளிப்படுத்த முடியாம அவஸ்தைப்படுவாங்க. இப்போ இந்த சந்திரனுக்கும் சனி அல்லது கேது பலமா சம்பந்தப்பட்டாலும் சரி. அடுத்தது சந்திரன் கூட ராகு சேர்ந்திருந்து ஏழுல கேது இருக்கிறது, அல்லது சந்திரன் கூட கேது சேர்ந்திருந்து ஏழுல ராகு இருக்கிறது. எப்பவும் ராகு கேது ஆப்போசிட் ஆப்போசிட்டா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி சந்திரன் இருந்தாலும், சந்திரன் விருச்சிக ராசியில இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் அன்பு அப்படின்றது நிலையா நீடிச்சு இருக்கக்கூடிய ஒரு அன்பு கிடைக்காது. இந்த மாதிரி இந்த சந்திரன் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்ககிட்ட பேசுறதுக்கே தயங்குவாங்க. அப்படி தயங்குறதுனால என்ன ஆகும், நிறைய அன்பு இவங்களை விட்டு போயிரும், கிடைக்காமலே போயிரும், இவங்க உணராமலே போயிருவாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் தான் பாத்தீங்கன்னா அன்பு, காதல், மனசுல ஏற்படக்கூடிய விருப்பம். இப்போ அந்த ஐந்தாம் பாவகத்துல பாவ கிரகங்கள் சனி, கேது, மாந்தி, ராகு. ஐந்தாம் பாவகத்துல சனி, மாந்தி, ராகு, கேது இருந்தாலும் சரி, அல்லது ஐந்தாம் பாவ அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் சரி, இவங்க காதல் அப்படின்ற விஷயத்தையும் வச்சுக்கலாம், அன்பு அப்படின்றத எதிர்பார்க்கிற மாதிரி வச்சுக்கலாம். இவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வாழ்க்கையில அடிக்கடி தோல்வியில தான் முடியும். இவங்களுடைய முயற்சிகள் அடிக்கடி தடை தாமதமாகி தான் அன்புன்றது லேட்டா தான் கிடைக்கும், சீக்கிரமே போயிடும். இந்த ஐந்தாம் பாவகம் கெட்டு போனவங்களுக்கெல்லாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஆணா இருந்தாலும் சரி அல்லது பெண்ணா இருந்தாலும் சரி, ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகம் தான் காதல் உறவுகளை குறிக்கக்கூடியது. ஏழாம் பாவகம் தான் கணவன் மனைவியை குறி குறிக்கக்கூடியது. அந்த காதல் உணர்வுகளை கொடுத்து அதை நீடிச்சு வைக்கிறது வைக்கிறதுக்கு கணவன் மனைவி அன்பாகவும் இருக்கலாம், வெளியில இருந்து வரக்கூடிய அன்பாகவும் இருக்கலாம். அதாவது நல்ல காதல் கள்ள காதல்னு சொல்றாங்க சொல்றாங்க இல்லைங்களா, அதுல எந்த காதல் வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ ஏழாம் பாவகத்துல இந்த ராகு, கேது, மாந்தி, சனி இவங்க இருக்கக்கூடாது. அடுத்ததா ஏழாம் அதிபதி எட்டு அல்லது பன்னிரெண்டாம் பாவகத்துல இருக்கக்கூடாது. அல்லது ஏழாம் அதிபதி எங்க இருந்தாலும் சரி, அந்த ஏழாம் அதிபதிய பாவ கிரகங்கள் பார்க்க கூடாது. பாவ கிரகம் அப்படின்னா சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. மாந்திக்கும் பார்வை உண்டு, மாந்தியும் பார்க்க கூடாது. அதாவது ஏழாம் பாவகத்தையும் பார்க்க கூடாது. அப்படி இருந்தாதான் ஏழாம் பாவம் கெட்டு போகலைன்னு அர்த்தம். அப்படி ஏழாம் பாவகம் கெட்டு போகாம இருந்தாதான் காதல் உறவு நீடிக்கும். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு அன்பு சார்ந்த விஷயங்களுக்கு சரியான அன்பு காட்டக்கூடிய ஆள் கிடைக்க மாட்டார்கள்.
தசா புத்திகள் ஓரளவு நல்லா இருக்கும் போது கிடைக்கும். அந்த புத்தி அந்தரம் முடிஞ்சோன்னா அது விலகி போயிடும். கோச்சாரத்திலும் சில கிரகங்கள் சாதகமா இருக்கும் போது கிடைக்கும் அன்பு. அந்த கிரகம் பயிற்சி ஆனோன்னா அந்த அன்பு இல்லாம போயிடும். இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா, ஆணா இருந்தாலும் சரி அல்லது பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்துல சனியும் கேதுவும் சேர்ந்து இருந்தாங்கன்னு வைங்களேன், இவங்களுக்கு மனநிலை சமநிலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு வாழ்க்கையில. இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்கள்ட்ட அன்பு காட்டுறதுக்கு தடை அப்படின்றது வரும். இவங்களுக்கு அந்த அதாவது தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு தடை வருது இல்லைங்களா? அதனால என்ன ஆகும், இவங்க அன்பையும் மத்தவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, மத்தவங்க அன்பையும் இவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அதனால இவங்களுக்கு உண்மையான அன்பு கிடைக்காது, கிடைச்சாலும் நிலைச்சு இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த சொன்னதான் ஏற்கனவே இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன, அதாவது லக்னத்துல ராகு ஏழுல கேது, லக்னத்துல கேது ஏழுல ராகு, இப்படி இருந்தாலும் ஆண்களுக்கு பெண்கள் சார்ந்த விஷயத்துல அன்பு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி பெண்களுக்கும் ஆண்கள் சார்ந்த அன்பு கிடைக்காது. அன்பு அப்படின்றது ஆண் மேல ஆண் செலுத்தலாம், பெண் மேல பெண் செலுத்தலாம். ஆனால் இந்த ராகு கேது ஒண்ணு ஏழுல இருந்துட்டா ஆண்களுக்கு பெண்கள் சார்ந்த அன்பும் பெண்களுக்கு ஆண்கள் சார்ந்த அன்பும் சிறப்பா இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, சனி திசை அல்லது சனி வேறொரு திசையில சனி புத்தி அல்லது வேறொரு திசா புத்தியில சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கும், அதுக்கு மேல சூட்சுமம் அதிசூட்சுமம்லாம் இருக்கு. சனி சம்பந்தப்பட்டு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கும் கேது தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கும் கல்யாணம்ன்றது லேட்டா நடக்கும், தடைன்றது வரும். ஆனா தடைதான் வரும்னு இருக்கேன், கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லல, புரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு எந்த வகையான அன்பா இருந்தாலும் சரி, அந்த அன்பு கிடைக்கிறதுல பெரிய சிக்கல்ன்றது இருக்கும். யாருக்கு? சனி தசா சனி புத்தி சனி அந்தரம், அதாவது சனி திசை அல்லது வேறொரு திசையில சனி புத்தி அல்லது வேறொரு திசா புத்தியில சனி அந்தரம் நடந்தாலும் சரி, அல்லது கேது திசை அல்லது வேறொரு திசாவுல கேது புத்தி அல்லது வேறொரு திசா புத்தியில கேது அந்தரம் நடந்தாலும் சரி, இவங்களுக்கும் அன்பு அப்படின்றது கிடைக்கிறது லேட்டாகும். லேட்டாகக்கூடிய அன்பும் நிலைச்சு இருக்காது. இவங்களால ஒருத்தர்கிட்ட உண்மையான அன்பு செலுத்த முடியாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட லக்னம், அதாவது இந்த மகர லக்னம், எமோஷனல் ப்ராப்ளத்தினால இவங்களுக்கு வந்து அந்த அன்பு அப்படின்றது இவங்களை விட்டு போகும். இவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய அந்த பேச்சோட தன்மையினாலேயே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அன்பு மிஸ் ஆகிரும். அப்புறம் அந்த விருச்சிக லக்கணம் பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் சந்தேகப்பட வேண்டியது, பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கும். அதனால இவங்களுக்கு அன்பு இவங்களை விட்டு போயிடும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள்ல இந்த அவிட்டம், உத்திராடம், பூரட்டாதி இவங்கெல்லாம் தான் மனசுல இருக்கக்கூடிய அன்பை அடுத்தவங்க கிட்ட வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையா இருக்கும். இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல நல்லா கேட்டுக்குங்க. கோச்சாரத்துல லக்னம் அல்லது ராசி ரெண்டையுமே எடுத்துக்கங்க, கோச்சார பலன் சரியாவே இருக்கும். கோச்சாரத்துல சூரியன் ஐந்தாம் பாவகத்துல போகும்போது கண்டிப்பா அன்பு அப்படின்றது ஏற்கனவே யாரோ ஒருத்தர் அன்பா இருக்காங்க, அது எந்த உறவா வேணா நீங்க வச்சுக்கோங்க, சரிங்களா? அது இந்த உறவு தானே நான் சொல்ல வரல, அவங்க உங்க ஜாதக அமைப்புப்படி எந்த உறவு வேணாலும் இருக்கும், நடக்கக்கூடிய தசாபுத்தி படி எந்த உறவா வேணாலும் இருக்கலாம். ஆனால் அன்பு அப்படின்றது பாதிக்கப்படும். எப்போ? கோச்சாரத்துல லக்னம் அல்லது ராசிக்கு ஐந்தாம் பாவகத்துல சூரியன் போகும் பொழுது, சஞ்சாரம் செய்யும் பொழுது. அதே மாதிரி அன்புன்ற விஷயத்துல ஒரு பாதிப்பு சந்திரன் லக்னமோ அல்லது ராசிக்கோ எட்டாம் பாவகத்துல போகும்போது அன்புன்ற ஒரு விஷயத்துல பாதிப்பு வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக கோச்சாரத்துல செவ்வாய் லக்னமோ அல்லது ராசிக்கோ ஏழாம் பாவகத்துல போகும்போது அன்புன்ற விஷயத்துக்கு பிரச்சனை வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா லக்னமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி, லக்னம் அல்லது ராசிக்கு ரெண்டாம் பாவகத்துல புதன் போகும்போது சஞ்சாரம் செய்யும் போது கோச்சாரத்துல, இப்ப கோச்சாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன், இரண்டாம் பாவகத்துல புதன் போகும்போது அன்புன்ற விஷயத்துக்கு பிரச்சனை வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா குரு பகவான் லக்னமோ அல்லது ராசிக்கோ மூன்றாம் பாவகத்துல கோச்சாரத்துல போகும்போது கண்டிப்பா அன்புன்ற விஷயம் ரொம்ப தூரமா தான் இருக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அன்பு கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அன்பு பிரியும். இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிரன் லக்னம் அல்லது ராசிக்கு ஆறாம் பாவகத்துல போகும்போது, அடுத்ததா ஆஹ் சனி பகவான். சனி பகவான் பாத்தீங்கன்னா ஜென்ம சனி, லக்னத்துல சனி போனாலும் சரி அல்லது ராசியில சனி போனாலும் சரி அது வந்து ஜென்ம சனி. அடுத்ததா ராகு கேது லக்னம் அல்லது ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்துல போகும்போது, இப்போ ஒன்பது கிரகங்களுக்கும் சொன்னோம் இல்லைங்களா, இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அன்பு கண்டிப்பா சீக்கிரமே பிரிஞ்சு போயிடும். கன்ஃபார்ம், நீங்களே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். அல்லது இந்த காலகட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அன்பு ரொம்ப க்ளோஸா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் வரும்போது அந்த அன்பு கண்டிப்பா பிரிஞ்சிரும். இப்போ ஒருத்தருக்கு இப்போ ராகு கேதுக்கு என்ன சொன்னோம்? ஒன்பதாம் பாவம் சொன்னோம். அந்த எட்டாம் பாவகத்துல ராகு கேது இருக்கும் போது இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா ரெண்டுல ராகுவோ கேது வந்தா எட்டுல ராகுவோ கேதுவோ இருப்பாங்க. அதாவது நாலு நாலு பத்து வச்சுக்கோங்க. இப்போ நாலுல ராகுவோ கேதுவோ இருந்தா பத்துல ராகுவோ கேதுவோ இருப்பாங்க. இப்ப அவங்க பயிற்சி ஆனா என்ன ஆகும்? மூணு ஒன்பதா வந்துருவாங்களா? அப்போ அந்த நாலு பத்துல ராகு ராகு கேது இருக்கும்போது கோச்சாரத்துல ஒரு அன்பு உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த ராகு கேது பயிற்சி ஆகிறப்ப மூணு ஒன்பதா வந்துருவாங்க இல்லையா? அது லக்னமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி. அப்போ அந்த மூணு ஒன்பதாம் பாவகத்துக்கு வரும்போது கண்டிப்பா அந்த அன்பு நிரந்தரமா பிரிஞ்சே தீரும். இது கோச்சாரத்துல. கோச்சாரத்துல இந்த மாதிரி கிரகங்கள் போகும்போது கிடைக்கக்கூடிய அன்பு கண்டிப்பா சீக்கிரமே பிரியும். ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி கிரக அமைப்பு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அன்பு, அது சமீபத்துல ஒரு அன்பு கிடைக்குது அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி கோச்சாரத்துல கிரகங்கள் வரும்போது கண்டிப்பா அந்த அன்பு பிரியும். இப்போ சில விஷயங்கள் நாம சொன்னோம். இது எல்லாமே சரியான அன்பு கிடைக்காததுக்கான காரணங்கள். இது மட்டுமே காரணம் கிடையாது, ஆனால் இதுவும் காரணம். பாரம்பரிய ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சொல்ல முடியாத விஷயம்னு எதுவுமே கிடையாது. தனக்கு தெரியலன்னு வேணா சொல்லலாம், அதுக்காக எனக்கு நான் எல்லாம் தெரியும்லாம் சொல்லல. ஆனால் பாரம்பரிய ஜோதிடத்துல எல்லாமே சொல்ல முடியும். இப்போ இங்க சொல்லப்பட்ட கிரக அமைப்புகள் இது மட்டுமே காரணம் கிடையாது, ஆனால் இந்த காரணமும் உண்டு. அப்புறம் நம்ம வீடியோல ரொம்ப நாள் ஆச்சு ஒரு விஷயம் சொல்லி, அதை இந்த வீடியோல சொல்றேன், விருப்பம் உள்ளவங்க கேட்டுக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடம் ஜாதகம் இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம தலையெழுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்றதுக்கு தான். மொத்த தலையெழுத்தை மாத்துறதுக்கு கிடையாது. யாராலையும் இந்த உலகத்துல யாருக்கும் மொத்த தலையெழுத்தையும் மாத்தி கொடுக்க முடியாது அப்படின்றதா உண்மை. சரி, தலையெழுத்தை மாத்த முடியாது, அப்புறம் எதுக்கு இந்த வழிபாடு பரிகாரம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது நியாயமான கேள்விதான். இப்போ இந்த அதுக்காக இந்த வழிபாடு பரிகாரம்லாம் பொய்ன்னு நான் சொல்ல வரல. வழிபாடும் உண்மை, பரிகாரமும் உண்மைதான். அது எப்படி செயல்படும்? இப்போ ஒருத்தர் நூத்து கணக்குல நூறு நூறு ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு விதி இருக்குன்னா அவருக்கு அவர் வந்து கோயிலுக்கு போனாலும் புகழைனாலும் வழிபாடு பரிகாரம் பண்ணாலும் பண்ணலைனாலும் ஐநூறு ரூபாய் சம்பாதிப்பாரு. ஏன்னா அவர் வாழ்ந்தாகணும்ல. அதே அவர் கோயிலுக்கு போய் வழிபாடு பரிகாரம்லாம் பண்ணா தொள்ளாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாரு, ஆயிரம் ரூபாய் தொட முடியாது. ஏன்னா அவர் நூத்து கணக்குல சம்பாதிக்கணும், நூறு நூறு ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்றதான் அவருடைய தலையெழுத்து. அப்போ அங்க ஜாதக தகுதியை மீறி நல்லது கெட்டது எதுவுமே நடக்கல, நடக்காது. அதுக்கு தான் அந்த வழிபாடு பரிகாரம். ஜாதக தகுதிக்குள்ளதான் நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும். அதே மாதிரிதான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கும். அதனால வழிபாடு பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் நம்ம தகுதியை மீறி ஆசைப்பட்டா இங்க எதுவுமே நடக்காது. தன்னம்பிக்கைக்காக ஆயிரம் விஷயம் பேசலாம், நம்ம ஜாதக தகுதியை மீறி இங்க எதுவும் நடக்காது. அதுதான் உண்மை. நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலைனாலும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பாக்குறதுக்கு செவன் ஹண்ட்ரட் எழுநூறு ரூபா ஃபீஸ். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊரு, ராசி, நட்சத்திரம், லக்கணத்தை டைப் பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்பணும். அப்படி இல்லைன்னா ஜாதகம் இருந்தாலும் போட்டோ பிடிச்சி அனுப்பலாம். வாட்ஸ்அப்ல டைப் பண்ணி அனுப்புனா ராசி, நட்சத்திரம், லக்கணத்தையும் சொல்லணும். உங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்வி என்னவோ அதை கேட்டுருங்க. அதுக்கு மட்டுமே பதில் கிடையாது. அதையும் மீறி என்னுடைய பார்வைக்கு வந்த வாழ்க்கைக்கு தேவையான மற்ற விஷயமும் சொல்லுவேன். அப்புறம் நம்ம கிட்ட பேசுறப்ப நம்ம என்ன பலன் சொல்றோமோ அதெல்லாம் நீங்க ரெக்கார்டிங் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட இந்த பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. சில பேர் கால் மணி நேரத்துல பேசி முடிச்சுட்டு போயிடுறாங்க, சில பேர் அரை மணி நேரம் கூட பேசுறாங்க, சில பேர் ஒரு மணி நேரம் கூட பேசுறாங்க. ஏன்னா தேவைகள் அப்படின்றது எல்லாத்துக்கும் இங்க ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. அப்புறம் நீங்க பிஸியா இருந்தா உங்க வேலையை பார்க்கலாம். நம்ம பலன் சொல்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடியே நான் சொல்லுவேன், நீங்க ஃப்ரீயா இருந்தா பேசலாம், பிஸியா இருந்தா உங்க வேலையை பார்க்கலாம். எப்ப நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களோ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு பலன் சொல்லப்படும். இதுதான் என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கான ப்ரொசீஜர். போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பவே இருபத்தி ஆறு நிமிஷம் வந்துருச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்ல கண்டிப்பா பிடிக்கும். எல்லாருமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTROLOGER SHITHAM SELVARAAJ. இந்த வீடியோல சொன்னது இது மட்டுமே நடக்காது, ஆனால் இதுவும் நடக்கும். நன்றி, வணக்கம்.